அம்மா உன் பாசங்கள் அன்பானது அழகானது.
அம்மா உன் பாசங்கள் அன்பானது அழகானது.
நடந்தே உன் பீடம் வந்தேனம்மா, அழுதேனம்மா, கனிவோடு என்னை தூக்கி அணைத்தாயம்மா, நான் மறவேனம்மா.
அம்மா உன் பாசங்கள் அன்பானது அழகானது. வானத்தில் வானவில் உந்தன் அன்பை போற்றுதே, பூமியின் அலைக்கடல் உந்தன் பாதம் தழுவுதே.
உம்மையே தேடியே மக்கள் கூட்டம் வருகுதே, நாளுமோர் பாடலை பாடி துதிக்குதே.
நிலைக்காதது மனித பேராசைகள், நிலையானது அம்மா உன் பாசங்கள். இருள் சூழ்ந்து தவிக்கின்றேன் ஒளி காட்டம்மா, எனக்கு வழி காட்டம்மா.
அம்மா உன் பாசங்கள் அன்பானது அழகானது. மலர்களை போலவே உந்தன் கண்கள் இருக்குது, கருணையின் எல்லையில் மின்னி மலருது.
அலைக்கடல் ஓயும் முன் எந்தன் துன்பம் தீர்த்தவள், வேண்டிய வரங்களை அள்ளி தந்தவள்.
ஒரு யுகம் போதுமா உன் புகழ் பாடவே, பல யுகம் வேண்டுமே.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவ்வுலகத்திலே எத்தனையோ நபர்கள் வாழ்கின்றார்கள், வாழ்ந்திருக்கின்றார்கள். பெண்களுக்குள் அதிகமாக ஒருவரை போற்றுகின்றார் என்றால் அது நம்முடைய தாய் மரியாள் தான். காரணம், ஒரே காரணம், தாய் மரியாள் கடவுளின் சித்தப்படி நடந்தவர். பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கின்ற இக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இக்கொடி உயர்வேற்றுவது போல் இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணக நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவ நாட்களிலே இக்கொடியை காண்போர் அனைவரையும் ஆசீர்வதியும். அவருடைய எல்லா கோரிக்கைகளையும் நீர்தாமே நிறைவேற்றுவார். தாய்மரியை இந்த வட்டாரத்தில் இருக்கின்ற அனைவரையும் நீர்தாமே பாதுகாத்துவார். இவர்கள் அனைவருக்கும் தாயாக இருந்து இவர்களை வழிநடத்துவாரும். இவர்களுக்கு தேவையான எல்லா ஞான
வானத்தில் வானவில் உந்தன் அன்பை போற்றுதே, பூமியின் அலைக்கடல் உந்தன் பாதம் தழுவுதே.
உம்மையே தேடியே மக்கள் கூட்டம் வருகுதே, நாளுமோர் பாடலை பாடி துதிக்குதே.
நிலைக்காதது மனித பேராசைகள், நிலையானது அம்மாவும் பாசங்கள். இருள் சூழ்ந்து தவிக்கின்றேன், ஒளி காட்டம்மா, எனக்கு வழி காட்டம்மா.
அம்மா உன் பாசங்கள் அன்பானது, அழகானது.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வட்டாரத்துக்கு மட்டுமல்ல, மாறாக நம் அனைவருக்கும் ஒரு பெரிய ஒரு சக்தி என்றால் இது நம்முடைய தாய் மரியாள் தான். இந்த தாய் மரியாள் நமக்காக ஒவ்வொரு நாளும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு தாயை நம்முடைய தாயாக வைத்து நாம் வாழும்பொழுது கண்டிப்பாக உலகில நாம் வெற்றிகரமாக வாழ முடியும். நம்முடைய குழந்தைகளையும் எப்படி தாய் மரியாள் கண்காணித்து வந்தார், இயேசுவை கண்காணித்து வந்தாரோ அதே போல நாமும் தாய் மரியாளை போல நம்முடைய குழந்தைகளை கண்காணிக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகள் தான் நம்முடைய ஒரு ஃபியூச்சராக இருக்கின்ற வருங்காலத்தின் ஒரு நல்ல மனிதர்களாக மாறும். ஆகவே உங்கள் அனைவரும் நான் கேட்டுக்கொள்வது, தாய் மரியாளை போல வாழ முயற்சி செய்யுங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி.
ஓரியண்டல் பகுதியில் அமைந்துள்ள அன்னை வேளாங்கண்ணி குருசடி கோயில் திருவிழாக்கு ஆண்டுதோறும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக ஏதாவது ஒரு நன்கொடைகள் வழங்கி வந்தோம். இந்த ஆண்டு என்னுடைய மைத்துனர் சார்பாக கொடியேற்று நிகழ்ச்சியை ஏற்றுக்கொண்டு குடும்பத்தின் சார்பாக நாங்கள் சிறப்பான முறையில் செய்து கொடுத்துக்கிறோம். இந்த கொடியேற்று விழாவில் பாதிரியார் ஐயா அவர்கள் வந்து உள்ளார். அதே போல் பகுதி மக்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து பகுதியில் இருந்த மக்கள் வந்துள்ளார்கள். அவர்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிலைக்காதது மனித பேராசைகள், நிலையானது அம்மாவும் பாசங்கள். இருள் சூழ்ந்து தவிக்கின்றேன், ஒளி காட்டம்மா, எனக்கு வழி காட்டம்மா.
அம்மா உன் பாசங்கள் அன்பானது, அழகானது. மலர்களை போலவே உந்தன் கண்கள் இருக்குது, கருணையின் எல்லையில் மின்னி மலருது.
அலைக்கடல் ஓயும் முன் எந்த துன்பம் தீர்த்தவள், வேண்டிய வரங்களை அள்ளி தந்தவள்.
ஒரு யுகம் போதுமா உன் புகழ் பாடவே, பல யுகம் வேண்டுமே உன் அருள் பாடவே. அருள் நிறைந்த மரியே நீ வாழ்கவே, அம்மா நீ வாழ்கவே.
அம்மா உன் பாசங்கள் அன்பானது, அழகானது.